வணக்கம், நான் உங்கள் Senthilvasan, wellness coach. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா EMOTIONAL BALANCE, உணர்ச்சி வசப்படுதல். இது ரெண்டு விஷய விளைவுகளை கொடுக்கும். ஒன்று நல்ல விளைவும் கொடுக்கும், தீய விளைவுகள் கொடுக்கும். நல்ல விளைவுகள்னால் என்ன? நம்ம ஒரு விஷயத்தை success பண்ணும்போது அந்த விஷயம் எமோஷ்னலாக நம்ம மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு அதை செஞ்சு முடிக்கணும்னு ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிவிட்டு செய்யும்போது நல்ல விளைவுகளை கொடுக்கும். இன்னொரு விஷயம், தீய விளைவுகள், நல்ல விளைவுகளை விட தீய விளைவுகளுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் தெரியுங்களா? நமக்கு எப்பவுமே இந்த கோபம், இந்த ஈகோ, நம்ம சண்டைக்கு போவோம், அந்த மாதிரி ஹேபிட்லாம் இருந்துச்சுன்னா மற்றவங்க நம்மளை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு போகிற போக்கில் தெளிஞ்சிருக்கிற குளத்துல கல் போட்டால் என்ன ஆகும்? கலங்கிரும். அது மாதிரி நீங்கள் கிளியராக போயிட்டுருப்பீங்க, யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை கோவப்படுத்திட்டு போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் வேலை செய்கிறத விட்டுட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டு இருப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் யார் விமர்சனம் பண்ணினாலும் காதில் வாங்கக்கூடாது. முதல்ல நீங்கள் யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. இது ஒரு ஹேபிட் ஆக்குங்க. அப்போ மற்றவங்க குறை சொல்ல தான் செய்வாங்க, புறம் பேச தான் செய்வாங்க. இது ஹேபிட்டு. பாருங்கள், நல்லா பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா யாரையுமே குறை சொல்ல மாட்டாங்க, புறம் பேச மாட்டாங்க, மற்றவங்களோட விமர்சனங்களை காதில் போட்டுக்க மாட்டாங்க, தன்னோட டைமை மற்றவங்களை பற்றி பேச ஒதுக்க மாட்டாங்க. ஆனால் ஃபெயிலியர் பீப்புள் அதை செய்வாங்க. ஃபெயிலியர் பீப்புள் ஒருத்தர் success ஆகிறாருன்னா அவரை எப்படி தடுக்கிறதுன்னு திங்க் பண்ணுவாங்க, அதுக்கான வேலைகளை செய்வாங்க. உங்களை எமோஷ்னலாக உங்களை வீக்னஸ் பண்ணுறதுக்கு உங்களை பற்றி தப்பான விஷயங்களை உங்கள் காதுபட பேசுவாங்க. இதெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படி பேசுனா எதையும் தெரியாத மாதிரி ஸ்ட்ராங் மைண்டோட எந்த ஒரு வெளி விஷயங்களும் காதில் போட்டுக்காம நீங்கள் என்ன கோல் செட் பண்ணி என்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களோ உங்கள் முழு கவனத்தையும் முழு ஃபோக்கஸையும் அந்த வேலையில் மட்டும் செலுத்தி அப்படி போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி mindset யாருக்கெல்லாம் வருதோ, யாரெல்லாம் வச்சுக்கிறீங்களோ, நீங்கள் ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வரீங்க. அப்போ எமோஷ்னல் ரீசன்ஸ், அதாவது எமோஷ்னலாக வீக்னஸ் ஆகாமல் நீங்கள் உங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் success ரேஷியோவை ஈஸியாக கையில் எடுக்கலாம். அப்போது எமோஷ்னல் யார் பண்ணினாலும் நம்ம ஆகக்கூடாது, அதை ஸ்ட்ராங்காக இருக்கணும். பாருங்கள், உங்கள் ஹேபிட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். நீங்கள் மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணால் டிஸ்டர்ப் ஆகிற குவாலிட்டியாக அதை சேஞ்ச் பண்ணுங்கள். யார் டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், ஸ்ட்ராங் பர்சன் அப்படிங்கிற mindset டுக்கு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சீக்கிரமாக சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகலாம்.